இது நம்ம welcome Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கீரனூருக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது நீர்பழனின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இதில் வந்து ஒரு ஐஸ்வர்யா நகர்னு ஒரு லேஅவுட் இது. இது வந்து ஒரு 2008 போட்ட லேஅவுட்டு. இதில் ஒரு பிளாட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக விலைக்கு வருது. இப்போ எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான். ஆனால் இந்த பிளாட்ல வந்து யாருமே இன்னும் வீடு கட்டலை. இது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இது வந்து கீரனூர் பத்திரம், 1200 சதுரடி, பிளாட் நம்பர் 30, ஐஸ்வர்யா நகருங்கிறது இதோடைய பேரு. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது.
பிள்ளைகள் பேரில் பாலிசி போடுறதுக்கு பதிலாக இதில் நம்ம போடலாம். இதில் போட்டால் அந்த பிள்ளைகள் காலத்தில் அது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸாக இருக்கும். ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது.
வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்தோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ஐஸ்வர்யா நகரில் தான் நிற்கிறோம். இது வந்து 2008 போடப்பட்ட லேஅவுட்டு. ஃபுல்லாக இபி கனெக்ஷன்லாம் பக்கத்துல இருக்குது. இபி கனெக்ஷன்லாம் எடுத்துக்கலாம். இதை இப்போ தற்சமயம் எதுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னா ஏதாவது குடோன் அமைக்கலாம். இப்போதைக்கு இதில் வீடு கட்ட முடியாது. ஏன்னா வீடுகள் இப்போ பக்கத்தில் இங்கே இல்லை, இந்த லேஅவுட்ல இல்லை. நம்ம உள்ள வர வழியில வீடுகள் இருக்கு. இப்போ நம்ம போகிற வழியில என்னென்னலாம் இதில் இந்த ஏரியாவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குங்கிறதை நம்ம பார்த்துடலாம். இதை நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம்னாக்கா ஏதாவது ஃபேக்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தலாம், குடோன் அமைக்கலாம். ஸோ ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது.
இதோட விலையை கேட்டால் நீங்கள் வியந்து போயிருவீங்க. இதோட விலை 1,25,000 தான் மொத்த பிளாட்டு, 1200 சதுரடி. இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்காது. ஸோ பிள்ளைகள் பேரில் வாங்கி போட்டால் இது பிள்ளைகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அடுத்து இந்த இடத்துக்கு நம்ம எப்படி வர்றது, இங்கே என்னென்னலாம் ஃபெசிலிட்டி இருக்குது, பக்கத்தில் என்னென்னலாம் இருக்குங்கிற எல்லாத்தையுமே போகிற வழியில் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியாக தான் நம்ம வரணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல். இது ஏரியா நீட்டான ஏரியா ஃபுல்லாக. இது வந்து ஹாஸ்பிட்டல். இங்கே ஃபுல்லாக பண்ணைகள் தான் இருக்கும். இது ஆரம்ப சுகாதார நிலையம். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் கூட வராது நம்ம பார்க்க போகிற அந்த பார்த்துட்டு வர அந்த பிளாட்டு. இந்த ஏரியாவுக்கு இதுதான் ஜங்ஷனு. இங்கே ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம் இது. இது ரேஷன் கடை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்கும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, 1.25 லட்சம் தான் பார்ட்டி கோட் பண்ணுறாங்க. ஃபைனலான விலை, குறைக்க மாட்டாங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக இருக்கும். பிள்ளைகள் பொருளை பேரில் வந்து பாலிசி மதிப்போ இதை நினச்சிக்கிட்டு போட்டு வச்சா பிள்ளைகள் காலத்தில் அது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸாக இருக்கும். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. இப்போ அந்த பிளாட்டில் தற்சமயம் எதுவும் குடியிருப்புகள் இல்லை. ஆனால் அது குடோனாக பயன்படுத்தலாம். இது ஒரு அரசு அலுவலகம், ஊராட்சி மன்ற அலுவலகம், பேங்க்கு, இது எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது நம்ம 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம பார்க்க போகிற அந்த இடம் இருக்குது. இது காரப்பட்டுன்ற இடம். இதுக்கு அடுத்தது தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது.
ஸோ இது பார்க்க பார்த்தீங்கன்னா லுக் லைக் கேரளா, ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இடம். கம்மியான பட்ஜெட்டு, ஏதாவது பண்ணைகள் மாதிரி அமைச்சிட்டு நம்ம இருக்க முடியும். ஸோ இந்த பட்ஜெட்லலாம் நம்ம இடம் வாங்க முடியாது. இப்படி பார்த்தீங்கன்னா சதுரடி 100 ரூபா கூட வரல. 100 ரூபாய்க்கு ஒரு பிளாட் கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை ஒரு சதுரடி. ஸோ இது ஒரு தங்கமான வாய்ப்பு. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். இது வந்து அர்ஜென்ட் சேலு, அதனால தான் இந்த பட்ஜெட் கொடுக்குறாங்க, இல்லை கொடுக்க மாட்டாங்க. இது விஐபி சிட்டின்னு போட்டாங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம உள்ள இங்கே உள்ளுக்குள்ளே ஒரு 500 மீட்டர் தூரம் உள்ளே போகணும். இது மெயின் ரோட்டில் இருக்குது. நம்ம இதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் உள்ளே போகணும். ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இப்போ நம்ம கீரனூர்லேருந்து 5 கிலோமீட்டர்ல இந்த இடம் இருக்குது. ஸோ கம்மியான ஒரு வருது. விருப்பம் எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.